அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மற்றவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்களே, இவர்களுடைய நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தன்னை விட யாரும் அதிக மதிப்பெண் பெற்று விடக்கூடாது, பொருளாதாரத்தில் தன்னை விட யாரும் முன்னேறி சென்று விடக்கூடாது, தன்னை விட அழகாக இருக்கக்கூடாது, தன்னை விட உயர் பதவியை மற்ற யாரும் பெற்றுவிடக்கூடாது என்பது போன்ற அற்பமான குணங்களை கொண்ட சிலர் மற்றவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை நடைமுறையில் பார்க்கிறோம். இந்த நோய் பெரும்பாலான மனிதர்களிடம் பரவி கிடப்பதையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்களுடைய கதி என்னவாகும் என்பதே இந்த கேள்வி. அன்பானவர்களே, யார் இது போன்ற அற்பமான வேலைகளில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கே இது தவறு என்று தெரியும். ஆனாலும் இது போன்ற வேலைகளில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய கதி என்னவாகும் என்பது பற்றி திருக்குரானுடைய 35வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தில், சூழ்ச்சி செய்பவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு, அவர்களுடைய சூழ்ச்சிதான் அழியும் என்று அல்லாஹ் கூறுகிறான். சூழ்ச்சி செய்வதால் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கடுமையான வேதனையும் கிடைக்கும். மேலும் அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று இவ்வசனம் பேசுகிறது. அல்லாஹுடைய இந்த எச்சரிக்கையை அஞ்சினால் நிச்சயமாக சூழ்ச்சி செய்தல் என்ற அந்த தரம் தாழ்ந்த வேலையை விட்டும் இவர்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். இது தவிர திருக்குரானுடைய 3வது அத்தியாயத்தின் 54வது வசனத்தில், வ மக்கரு வ மக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான், அல்லாஹ் மிகச் சிறப்பாக சூழ்ச்சி செய்பவன் என்று கூறுகிறான். அன்பானவர்களே, நாம் யாருக்கு எதிராகவாவது சூழ்ச்சி செய்தால் அல்லாஹும் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்வான். நம்முடைய சூழ்ச்சியோடு ஒப்பிடும் பொழுது அல்லாஹுடைய சூழ்ச்சி என்பது மகத்தானது. அல்லாஹுவை அஞ்சியவர்களாக மற்றவர்களுடைய அழிவில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு நம்மால் இயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் நம்முடைய வேலைகளில் கவனம் செலுத்தி தம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.